அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி மினி விளாக் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். சிங்கில் வர பாத்திரம் குமிஞ்சு கிடக்கு. நைட்டு தூங்கும் போது வந்து பாத்திரத்தை கழுவல அப்படியே படுத்தாச்சு, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு பக்கம் வெந்நி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஃப்ளாஸ்க்கை வந்து வெந்நி ஊற்றி கழுவுறதுக்காக. இன்றைக்கி ஒரு கல்யாண வீடு இருக்குது, அதனால் வந்து பத்தே முக்காலுக்கெல்லாம் ட்ரெயின் வந்துடும். நம்ம பத்தரைக்குள்ளே ரெடியாகி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்படி வந்து கிளம்பி ஆகணும். அதனால் வந்து அவசர அவசரமாக பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகி சேமியா தான் அவிக்க போகிறேன். ஒரு பாத்திரத்தில் உப்பு சேர்த்துட்டு அந்த தண்ணியும் சேர்த்து ஒரு நிமிஷம் வந்து கேப்ப சேமியா ஊற போட்டோம்னா நல்லா ஊறி வந்துடும். ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா இருத்துட்டு இட்லி கொப்பரையில் வச்சு அவிச்சிட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி இதுதான் பிள்ளைங்கிட்ட நேற்று நைட்டே கேட்டேன் என்ன சாப்பாடு செய்ய அப்படின்னு. சிம்பிளாக கேப்ப சேமியா அவிச்சா தான் பிரேக்ஃபாஸ்ட்டு முடியும். அதனால் வந்து பிள்ளைங்க வேறு தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு எட்டு மணிக்கெலாம் எழுப்பி ஆகணும். அவங்க ரெடி ஆயிடுவாங்க. நான் மற்ற மற்ற வேலையை பார்த்துடலாமா அப்படின்னுட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் பிள்ளைக்கு வந்து பால் டப்பா கழுவிடணும். பால் டப்பா கழுவிட்டு அப்படியே பிள்ளைக்கு பால் சூடாக்கி வச்சுட்டேன். பெரிய மகன் எழுந்திரிச்சு அவனோட அவுட்ஃபிட்டு இதுதான். அவங்க ரெடி ஆகிட்டாங்க. சரி எழுந்திரிச்சு குளித்த பிறகு நம்ம சாப்பாடு வச்சு ஆற வச்சிட்டோம்னா அவங்க வந்து சாப்பிட்ருவாங்களே அப்படின்னுட்டு ஒரு பக்கம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி பிள்ளைக்கு வந்து ஃப்ளாஸ்கில் வெந்நி ஊற்றிட்டு அதோட நானும் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பழம் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டோம்னா சீக்கிரம் சாப்பிட்றலாம். சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு பிள்ளைக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துகிட்டு பாலெல்லாம் சூடாக்கி ஆற வச்சு பால் டப்பாவில் ஊற்றிட்டு அப்படியே ட்ரெயினும் வந்துட்டு ட்ரெயின்லேயும் ஏறியாச்சு. அதுக்கப்புறம் கல்யாண மண்டபத்தில் போய் ரீச்சாகவும் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா welcome ட்ரிங்காக அந்த வந்து மேங்கோ ஜூஸ் தான் குடிச்சு தந்திருந்தாங்க. அதையும் ஒரு பக்கம் குடிச்சிட்டு அப்படியே வந்து சொந்த பந்தங்களோட பேசிட்டு அப்படியே வந்து டைனிங்க்கு வந்தாச்சு. அப்புறம் என் வாழை இலையை விரித்து தண்ணி தெளித்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மட்டன் பிரியாணி. முதல்ல வந்து பைனாப்பிள் ஜாம் வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து தயிர் பச்சடி வச்சாங்க. அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா இருந்துச்சு. நம்ம எவ்வளோ பொரிச்சாலும் இந்த அளவுக்கு வராது. அதுவும் கல்யாண வீட்டு பிரியாணி வந்து அடிச்சுக்கிட்டா கிடையாது. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு மட்டன் பிரியாணி. அல்ஹம்துலில்லாஹ் பிள்ளைங்களோட சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணி லஞ்சை முடித்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு லஞ்சு. கல்யாண வீட்டு பிரியாணினா சொல்லியா வேணும். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போயாச்சு. அம்மா வீட்டில் பார்த்திங்கன்னா அம்மா நல்லா இஞ்சி தட்டி ஒரு நாலு மணி வாக்கில் டீ போட்டு தந்தாங்க. டீயும் குடிச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து குல்ஃபி ஐஸ் வந்துச்சு. சரி நம்ம தங்கச்சி அம்மா எல்லோரோட இருக்கோம் அப்படின்னுட்டு எல்லோரும் ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு ஷேர் பண்ணி சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு அவசரமாக வந்தாச்சு. தண்ணி வருது, ஏன்னா அம்மா வீடு பக்கத்தில் தான் இருக்குது. அப்புறம் தண்ணி வந்துட்டு நல்ல தண்ணி. அதனால் வீட்டுக்கு அவசர அவசரமாக போயாச்சு. போய் பண்டம் பாத்திரம் எல்லாத்தையும் கழுவியாச்சு. ட்ரம்பு குத்துச்சட்டி செம்பு பானை எல்லாமே கழுவ வேண்டியிருந்துச்சு. எல்லாத்தையும் கழுவி தண்ணி பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என் பையன் வந்து அருண் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தான். வெண்ணிலா ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். அதை சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டே இப்படி தான் சூப்பராக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மினி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Okay, bye.